பஞ்சாப் இன்னைக்கு 157 ரன் எடுத்திருக்காங்க. இந்த ஒரு ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணிடுவாங்களா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பஞ்சாபோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு பஞ்சாப்க்கும் ஆர்சிபிக்கும் நடக்கிற மேட்ச்ல RCB டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு பஞ்சாபோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வேற லெவலில் வந்து இருக்க போது, பிரியான்ஸ் ஆர்யாவும் பிரப்சிம்ரனும் அதிரடியாக விளையாட போறாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஸ்டார்டிங்ல அதிரடியாக தாங்க வந்து விளையாண்டாங்க. எப்படியும் பவர் பிளேல விக்கெட்டை விட்டு கொடுக்காம பவர் பிளேயை கடத்திடுவாங்கன்னு பார்த்தா, அப்பதாங்க குருணால் பாண்டியா வந்து நான் பிரியான்ஸ் ஆர்யாவோட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியான்ஸ் ஆர்யாவோட விக்கெட் எடுத்தாரு. அவர் அவுட் ஆனாலும் பிரப்சிம்ரன் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை தாங்க கொடுத்துட்டு இருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது பவர் பிளேக்கு அப்புறம் நான் ஒரு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரப்சிம்ரனோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. என்னதான் 2 விக்கெட் போனாலும் ஸ்ரேயஸ் ஐயர் மேல நம்பிக்கை இருந்துச்சு. போன மேட்ச்ல இவர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்கலனாலும் இந்த மேட்ச்ல அதிரடி காட்டுவார்னு பார்த்தா ஸ்ரேயஸ் ஐயரும் ரொமாரியோ ஷெப்பர்டோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நேகல் வேதாராவும் தேவையில்லாம ரன் அவுட் ஆயிட்டாருங்க. என்னையா 4 விக்கெட் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது, ஆனா ஜோஸ் இங்கிலீஷ் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. அவர் கடைசி வரைக்கும் நின்னாரு அப்படின்னா கண்டிப்பா பஞ்சாப் ஒரு நல்ல ஸ்கோரை எடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க சுயாஷ் சர்மா வந்து அவ்வளோ ஈஸியா நான் வந்து பஞ்சாப் அடிக்க விட்டுருவேனா, நான் ஒரே ஓவரில் எப்படி 2 விக்கெட் எடுக்கிறேன் பாருங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஜோஸ் இங்கிலீஷோட விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் அதே ஓவரில் ஸ்டோனிஸையும் வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் சசாங்க் சிங்கும் மார்க்கோ ஜான்சனும் சேர்ந்து கடைசி வரைக்கும் நின்று விளாண்டு 20 ஓவர் முடிவில் பஞ்சாப் இன்னைக்கு 157 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது நமக்கு ஒரு கம்மியான ஸ்கோர் மாதிரி தெரியலாம். ஆனால் இந்த ஸ்கோரை வச்சு பஞ்சாப் ஜெயிக்க முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த மேட்சை பார்க்கும்போது நமக்கு எந்த மேட்ச் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா, இதே சண்டிகர் கிரவுண்டில் தான் கேகேஆர் கூட பஞ்சாப் வெறும் 111 ரன்னு தான் எடுத்தாங்க. அந்த கம்மியான ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணி டிஃபெண்டிங் சாம்பியனான கேகேஆரவே வீழ்த்திட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மேட்ச்லையும் பஞ்சாப் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இன்னைக்கு மேட்சையும் பஞ்சாப் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்குங்க. ஸ்டார்டிங்ல விக்கெட் போகாம அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து அப்படியே பாசிட்டிவா இன்னிங்ஸை வந்து கண்டினியூ பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து பவர் பிளேல 2-3 விக்கெட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ப்ரெஷர் ஆகி அடிக்க போய் அடிக்க போய் அவுட் ஆயிடுறாங்க. இதே தப்பை தான் போன மேட்ச்ல வந்து பண்ணாங்க. ஸோ அந்த தப்பை சரி பண்ணி இந்த மேட்ச்ல நாங்கள் நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா வின் பண்ணிடுவாங்க. இல்லை கொஞ்சம் ப்ரெஷர் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சையும் RCB வந்து தோற்று போயிடுவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். போன மேட்ச்சில் வந்து RCB தோத்ததுக்கு இந்த மேட்ச்சில் பஞ்சாப்பை வீழ்த்தி பதிலடி கொடுக்குறாங்களான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.